சமீபத்தில் பாத்தீங்கன்னா சில திமுக பொய் புழுகிகள், அவன் தொழிலே பொய் புழுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் அதுல இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர், அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க முட்டா பசங்க, அவனுக்கு அறிவு கிடையாது. ஆனா பொய்யை வந்து அப்படியே திருப்பி திருப்பி பத்து முறை ஒரு பொய் சொல்ல என்ன உண்மையாயிடும், மக்கள் நம்பிடுவாங்க. அதுதான் கோயபிள்ஸ் பிரச்சாரம். கோயபிள்ஸ் பிரச்சாரம்னா ஒரு பொய்ய பத்து முறை சொன்ன சொல்லி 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 அது வந்து உண்மை நினைச்சுப்பான். நம்ம மக்கள் பாவம், அது தெரியாது. அது இதுதான் சொல்லிட்டு இருக்கிறான். உங்க ரூம போட்டு ஸ்கெட்ச போடுறான் உள்ள உட்காந்துக்கிட்டு, என்னன்னு நீ இதுல இந்த பொய்ய நீ பதிவு பண்ணு, இன்னொருத்தர நீ இந்த பொய்ய டிவியில நீ பேசுறப்போ விவாதத்தில் நீ இந்த பொய்ய பேசு, இன்னொரு இன்னும் இந்த பொய்ய நீ மேடையில நீ பேசு, இன்னொரு இந்த பொய்ய நீ பேஸ்புக் ட்விட்டர்ல போடுன்னு இவங்க ஒரே பொய்ய எல்லா மத்தியிலையும் போட்டுட்டு இருக்கிறானுங்க. என்ன அதுல சொல்றானுங்க, உச்ச நீதிமன்றம், அதாவது நீதிமன்றமே தடை பண்ணிடுச்சு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்றான். அதுதான் நான் தெளிவா சொல்லிட்டேன். உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கிடையாது. அந்த உச்ச நீதிமன்றமே என்ன சொல்றாங்கன்னா, வன்னிய குல சத்திரிய மக்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம், எந்த தடையுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லி ஆயிரம் நாள் ஆயிடுச்சு. அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையமே ஒரு ஜிஓ போட்டிருக்கு. தமிழக அரசு ஒரு ஜிஓ போட்டு அந்த ஆணையத்துக்கு பரிந்துரைக்காக அனுப்பி இருக்கிறது. அதை அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. எல்லாம் எவ்வளவு இன்னும் அதை பத்தி பேசணும்னு எவ்வளவு பேசலாம். இன்னொன்னு பொய்ய இப்ப இந்த பொய் புழுகிகள் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, இது தேர்தல் வருது, தேர்தலுக்காக இவனுங்க அப்பப்ப போராடுவாங்க. படுபாவிங்களா, உங்க நாக்கே அது அழுகிடும் அவங்களுக்கு. தேர்தலுக்கு இதுக்கு என்னய்யா சம்பந்தம்? தேர்தல் வரும் போவோம். நாங்க கேட்கறது எங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணையா, எங்க பிள்ளைங்களுக்கு வேலை வேணையா, பொழப்பு வேணையா, வாழ்வாதாரம் வேணையா? அதுக்கும் தேர்தலுக்கு என்னையா சம்பந்தம்? உங்க கையில அதிகாரம் இருக்கு, கையெழுத்து போடணும் நீங்க, அதானே எங்க கேட்கிறோம். தேர்தல்னா ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாயா எங்களுக்கெல்லாம்? இந்த மக்களுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு வேணும். காலகாலமா அடிமையா இருக்கின்ற அந்த மக்கள் முன்னேறுவதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய லட்சியம்.